Hi, welcome viewers, welcome back Sheik Vlog. நான் உங்க நம்ம மௌலானா ரெஸ்டாரண்ட்லேருந்து பேசிட்டு இருக்கேன். பாய்.
हेलो।
आज कैसा है भाई? सेल आज कैसा है?
आज सेल बस अच्छा है।
अच्छा है।
हाँ, बनिस्बत सैटरडे और फ्राइडे के हिसाब
या ओके। आज हमारा शॉर्ट वीडियो में पिज्ज़ा, बर्गर एंड शवरमा ये पूरा रिव्यू आएगा, इसलिए हमारा मेक करेगा भाई?
वो करेगा, करेगा।
करेगा, ओके। इसलिए हमारा वीडियो भी बनाएगा चाहिए।
या।
हमारा व्यूअर्स के देखने का चाहिए। मैं हिंदी में बात करेगा, हिंदी वाला आदमी भी देखता है, तमिल वाला आदमी भी देखता है, मलाई वाला आदमी भी देखता है, <laughs> इसलिए मालूम नहीं है, तमिल में भी बात करता है। நாங்கள் வந்து இப்போ பர்கர் வீடியோ, பீஸா வீடியோ, அப்புறம் சவர்மா வீடியோ, இது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டுட்டு இருக்கோம். மௌலானாவோட என்ன, மௌலானா ரெஸ்டாரண்ட்லேருந்து என்ன உங்களுக்கு எல்லா விதமான ஃபுட்டுமே இருக்குது எங்கள்கிட்ட. எல்லா விதமான ஃபுட்டோட வீடியோ டெய்லியுமே உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு இருக்கும். புதுசு புதுசு புது புது டிஷ் எல்லாம் காட்டிட்டு இருப்போம். भाई, अभी नया डिश है ना, हमारा रेस्टोरेंट में नया नया डिश है ना, वो बनाएगा चाहिए भाई। वो कल से स्टार्ट करेगा?
कल से स्टार्ट करेंगे।
इंशाल्लाह। ओके भाई, कल से स्टार्ट।
तो उसके नासी अरब के बारे में बताया, जो नई डिश है, वो Saturday, Friday, Saturday, Sunday.
யா, நாசி அரப்ங்கிறது வந்து நம்ம மந்தியோட பிரியாணி, மந்தி பிரியாணி சொல்லுவோம்ல, அரேபியன் ஸ்டைலில். அது இங்கே ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கும். ஒரிஜினாலிட்டியாக சவுதியா மாதிரியே இருக்கும். அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம கடையோட எல்லா ஃபுட்டையும் நான் காட்டுறேன் பாருங்க. கஸ்டமர்ஸ்லாம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாம் இப்போதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. கஸ்டமர்ஸ் எல்லாருமே இந்த பக்கமும் டேபிள்ஸ் இருக்கு, இந்த பக்கமும் டேபிள்ஸ் இருக்கு. நம்ம கடையில ரெண்டு பக்கமே மூணு பக்கமே வியூஸ் இருக்கு. அதுல இந்த பக்கம் இருக்கிறது வந்து இந்த பக்கம் வந்து ஃபுட்டு, ரொட்டி சென்னை, கோரிங், அப்புறம் இந்த பக்கம் தாய்லாந்து ஃபுட்டு, இது எல்லாமே இருக்கு. இங்கிட்டு சேர் இருக்கு, கார் பார்க்கிங் இருக்கு. Nasi biryani ada, nasi putih ada. Nasi putih. Ya, bro. Kuah boleh? Kuah. Kuah campur.
அஸ்ஸலாமு அலைக்கும். சாப்பிட்றீங்க? பாய் யாரு? இந்த அஜித் ஊர்ல இருந்து வந்திருக்காப்ல.
ஊர்ல இருந்து உஸ்தாத்.
Okay okay okay. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஃபைதுர் ரஹ்மான், ஃபைதுர் ரஹ்மான் இப்னு மாசம் மேலப்பாளையம்.
சரி சரி, மேலப்பாளையம். சரி சரி அஜித், சாப்பிடலாம் அஜித், சாப்பிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். சரி அஜித்.
அதான் போஸ் ராஜா முகமது பார்க்க வந்திருக்காங்க.
ஓ, போஸை பார்க்க வந்திருக்காங்க. சரி சரி, போஸ் வரோன்னு சொன்னாங்களா?
நைட்டு நைட் முடிஞ்சா சந்திக்க.
வருவாங்க. சரி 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 சரி. இப்போ நம்ம வந்து கடையில் ஒரு முக்கியமான ஆர்டர் எடுக்கிற பையனை வந்து கூப்பிட போகிறோம். அந்த பையன்கிட்ட சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்போம். ஆசாத் வாங்க. ஆசாத் வலைக்கும் சலாம். நீங்கள் எந்த ஊர் ஆசாத்?
புதுக்கோட்டை பக்கத்துல அறந்தாங்கி.
அறந்தாங்கி. ஓகே, புதுக்கோட்டை பக்கத்தில் அறந்தாங்கி. எந்தெந்த மாதிரிலாம் ஃபுட்டு இங்கே இருக்கு? எந்தெந்த டயத்தில் என்னென்ன ஃபுட்டுலாம் இங்கே சேல் ஆகுது?
நம்ம கடை என்னன்னா 24 மணி நேரம் தான் கடை. அதனால அந்த டைமுக்குலாம் ரொட்டி வந்து எப்பவுமே 24 மணி நேரம் இருக்கும். இடையில மட்டும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிரேக் விடுறோம்.
ஓகே.
மற்றபடி கோரிங், மாமா கோரிங்லாம் 24 மணி நேரம் நல்லா இருக்கும். நீங்கள் எப்போ வேணா ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம், எங்க வேணா பொங்கஸ் பண்ணிட்டு போகலாம்.
நம்மளோட வியூவர்ஸ் சொல்லு.
அதான் நான் சொல்றேன், இங்க எல்லாமே நல்லா இருக்கும். கஸ்டமரோட ரிவ்யூஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க.
ஓகே.
என்னன்னு பார்த்துட்டு வாங்க. என்னையே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த கடையில நான் என்னென்ன வேலை பார்க்குறேன். நானே உங்களுக்கு ஆர்டர் எடுத்துக்கலாம். அப்படியே உங்களுக்கு இந்த கடை பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த கடையில உள்ள ஃபுட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்புறம்
ஷேர் பண்றது லைக் பண்றது மட்டும் இல்லை, கண்டிப்பா எல்லாரும் இங்க வாங்க, வந்து கடையை வந்து பாருங்க.
வந்து பாருங்க. கண்டிப்பா நீங்க ஷேர் பண்றது மூலியமா ஒரு நல்ல சாப்பாடை வந்து உங்க சொந்தக்காரவங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸோ சாப்பிட முடியும். அதனாலதான் நான் சொல்றேன், கண்டிப்பா நீங்க ஒரு தடவை இங்க இருக்க நான் சீஸ் எல்லாமே ஸ்பெஷலா நான் சீஸ் மொசர்லால போடுறோம், chicken chop goreng, chicken chop grill, Malay கோரிங்லாம் ஸ்பெசிஃபிக்கா அதுக்காக ஆள் ட்ரைனிங் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் ட்ரைனிங் பண்ணி தாய்லாந்துல இருந்து வந்து சாப்பிடுறாங்க.
நான் சீஸு மொசரலா தாய்லாந்துல இருந்து வந்திருக்காங்க. யா,
நெக்ஸ்ட் வந்து கோரிங்லாம் இதுக்காண்டியே ஸ்பெசிஃபிக்காக ஒரு வருஷம் 2 வருஷம் ட்ரைனிங் கொடுத்து எல்லாத்துக்கும் ட்ரைனிங், முறையான ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் எங்கள் சர்வீஸ்லாம் பார்த்துட்டு என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சர்வீஸ் கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. நான் இது வரைக்கும் அட்டன் பண்ண ஸ்டாஃப்ல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதோட எங்க கடை பொறுத்தளவு எல்லாருமே சந்தோஷமா தான் வேலை பார்க்குறோம்.
இப்போ ஒரு நாளைக்கு என்னென்ன ஆர்டர் எடுப்பா, என்னென்ன ஆர்டர் எந்தெந்த டயத்துல அதிகமா வரும்?
இது திங்கள்ல இருந்து வெள்ளி வரையும் பேசா தான் இருக்கும். பேசானா அவ்வளோ வியாபாரம் இருக்காது.
நார்மலான ஒரு வியாபாரமாக இருக்கும். பட் இந்த வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாள்ல வந்து இங்கே மலேசியாவில் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே, அந்த மாதிரி வீக்கெண்ட் ஹாலிடே.
ஆமா,
அதனால அந்த டயத்துல ஃபேமிலி கஸ்டமரு நிறைய கஸ்டமர் வருவாங்க. அவங்க மோஸ்ட்லி விரும்பி சாப்பிட்றதுனா
இதெல்லாம் நான் ஏன் கேட்கிறேன்னா, நான் வந்து உள்ள இருப்பேன். நான் வந்து இந்த ஃபுட்டு நாசி கண்டர்னு சொல்றேன், நாசி கண்டர்ல இருப்பேன் உள்ள. சோறு இந்தியாவில் உள்ளவங்கலாம் தெரியாது, நாசி கண்டர் கொஞ்சம் சில பேருக்கு தெரியும். உள்ள உள்ள ஃபுட்டு நிறைய ஃபுட்டு இருக்கும். அது உள்ள இருக்கனால இப்போ ஆர்டர் இருக்குது எனக்கு தெரியாது. அதனால அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான், உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அதை நாங்கள் சொல்றோம்.
நாசி அரப்னு ஒன்று போகிறோம். அந்த நாசி அரப்பை ட்ரை பண்றதுக்காக நீங்க வாங்க, கண்டிப்பா வாங்க.
நான் சொல்லிட்டேன்,
நாசி அரப்பு
நானும் சொல்லியிருக்கேன் முன்னாடி உங்கள்ட்ட சொன்னேனே, நாசி அரப் அதுதான். நாசி அரப் ட்ரை பண்ண பாரு வாங்க. அந்த நாசி அரப் வந்து நம்ம தான் பண்றேன், நான் தான் பண்றேன். நம்ம ஆல்ரெடி குவைத்தில் வந்து அது பண்ணிட்டு இருந்தோம். ட்ரைனிங் பண்ணி தான் இங்கே நம்ம அதை செய்வோம். நல்லா இருக்கும், வந்து சாப்பிட்டு பாருங்க. Friday, Saturday, Sunday with 1 o'clock, 1 o'clock to 1:30யா, 1:30 மணிக்கு கிடைக்கும். ஓகே,
நம்ம ஈவினிங் டைம்லாம் நாசிமா எல்லாமே போடுறோம். மற்ற கடையெல்லாம் காலையில மட்டும் தான் போடுறோம். நம்ம ஈவினிங் டைம்ல நாசிமா போடுறோம். நம்ம 4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா நான் வெஸ்டர்னு, சிக்கன் சாப்பு, பீஸா, அப்புறம் மலாய் கூரிங்கு, அப்புறம் எல்லாமே சாக்லேட் ஷேக்லேருந்து ஓரியோ ஷேக்லேருந்து எல்லாமே இருக்கு. நான் என்ன சொல்றேன்னு தெரியல.
மினுவோட QR code வந்து நான் அதில் அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்க. ஸ்கேன் பண்ணீங்கன்னா, QR scan பண்ணீங்கன்னா அதில் என்னென்ன ஃபுட் இருக்குன்னு அதில் தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த சேனலோட வியூவர்ஸ் எல்லாமே இந்த கடையை ஒரு தடவையாச்சும் விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இவரோட பேர் ஷேக் அப்துல்லா. எங்க கடையெல்லாம் வேலை பார்க்குறாப்புல. நல்லா நல்லா தான் நல்லா எல்லாத்தையும் கவர் பண்ணி பார்த்துப்பாப்ல.
நல்ல எண்ணம் தான், நல்ல அண்ணன் தானா, நல்ல எண்ணம் தானா?
எல்லாம் நல்லெண்ணெய் தான், இதான் சொல்றேன்.
நல்ல எண்ணெயில தான் சமைக்கிறோமா?
நல்லெண்ணெயில தான் சமைக்கிறோம்.
ஆமா.
அதுதான் சொல்றேன் உங்ககிட்ட.
ஆக்சுவலா அந்த பிரியாணி நாசி அரப்லாம் பட்டர் தான், ஆயில்லாம் நாங்கள் யூஸ் பண்றது கிடையாது, எல்லாமே பட்டர்ல தான் போட்டுட்டு இருக்கோம். Hi, how are you?
Hello, I'm good.
What's your name?
My name is Pranish.
Okay, Tamil பேசுவா தானே?
Yeah,
Malaysian தமிழா நீங்க?
Yeah, I'm Malaysian.
Malaysian Tamil. Okay, எவ்வளோ நாளா நம்ம கடைக்கு வந்துட்டு இருக்கா?
Like 7 years.
7 years. சின்ன பையன்ல இருந்து வந்துட்டு இருக்கா.
Yeah, I come from 5 years old to now I'm 13 years old.
Yeah yeah
I coming to this shop. This shop, everything nice, but first I eat one dish. That one is named nasi lemak. That one is, yeah.
Nasi lemak. Yeah, your favourite food is nasi lemak.
Yeah, my favorite food is nasi lemak. It's so different.
Okay, yes, new food is, you know, pizza burgers.
Yeah, I know the crispy burger, burger Ramly, some burger lah. But I like.
பையன் வந்து நம்ம தமிழ் பையன் தான், மலேசியன் தமிழ், இங்கிலீஷ்ல பேசுறாரு. நம்ம ஊர்ல உள்ள பசங்க எல்லாம் பாக்குறாங்கல்ல, தமிழ்ல பேசு. ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கீங்களா எல்லாரும் அப்படின்னு கேளு.
Hi guys.
அங்க பார்த்து
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
எப்படி?
தமிழ் அவ்வளோக்கா பேச வராதா?
Yeah, you come here and sit there.
சரி,
I know how to speak Tamil, but
You come here and see there.
ஓகேடா, இப்போ என்ன ஃபுட் வாங்கலாம்னு வந்தீங்க?
I want to buy now nasi goreng.
Nasi goreng. Nasi goreng what?
Nasi goreng, ayam goreng.
Nasi goreng ayam goreng.
Yeah.
போடு, நல்லா மேல இருந்து போடு. What is this?
अभी बनाएगा ये मलेशियन फूड। मैं बनाएगा तुमियम अयम।
Malaysian? Tom yum ayam.
Thailand का फ्रूट मैं बनाता है अभी तुमियम अयम।
Tom yum ayam, हाँ?
या।
Okay, make make make.
उसमें तो सयूर सब डालता है। सयूर मतलब सब्जी।
सब्जी। ये कैसा कहेगा? नासी के साथ कहेगा, राइस के साथ
आता है ये सूप।
या टेस्ट कर। Tom yum, tom yum ayam. हाँ भाई, சரி. புளிப்பு, உரப்பு, லைட்டா ஸ்வீட்டு, அப்புறம் அந்த சிக்கனோட ஃப்ளேவர், இதெல்லாம் கலந்து சூப்பரா இருக்கு. சோறோட சாப்பிடும்போது அல்டிமேட்டா இருக்கும். Bye, thank you bye, thank you. அதை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மாமா கோரிங், இதான் அந்த மாமா கோரிங். அண்ணா, சாப்பிட வந்தீங்களா?
எப்படி இருக்கீங்க? ஆமாம், நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கீங்களா? சரி தம்பி, எப்படி தோசை எல்லாம் போட்டு தராரு உங்களுக்கு?
தோசை சூப்பராக போடுவாப்புல.
என்ன தோசை சாப்பிடுறீங்க?
நான் வந்து மாவு தோசை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
மாவு தோசையா?
ஆமாம்.
மாவுல தான் எல்லாரும் தோசை போடுவாங்க.
பேசாதாப்பா.
பேசாவா? இது என்ன முட்டை?
இது வந்து ஆப்பாயில்.
Half oil.
இது வந்து சொந்த கறி.
சொந்த.
ஆ.
சரி, சரிண்ணா, உங்க கடைக்கு உங்க கடையோட பேரு?
ஓகே பாய். என் கடையோட பேரா? என் கடையோட பேர் என் வாய்க்குள்ளே நுழையாது.
கடையோட பேரு அவர் வாய்க்குள்ள நுழையாதான். ஆனா நம்ம மௌலானா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட்ல உள்ள ஹேர் கட் ஷாப் தான். நம்ம தமிழ் ஆளுங்கெல்லாம் வாங்க, அண்ணன் மாடல் மாடலா நல்லா ஸ்டைலிஷ்ல வெட்டுவாரு.
ஆ.
ஓல்டு ஸ்டைல்ஸ்லாம் வெட்டுவாப்புல. ஏன்னா அப்படிதானே?
ம் ம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
நான் வந்து
ஆ,
மன்னார்குடி.
மன்னார்குடி. மன்னார்குடியில் இதுக்கு முன்னாடி என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தியா?
இதுக்கு முன்னாடி ஹோட்டலில் தான் இருந்தேன்.
ஹோட்டல்ல தான். புரோட்டா மாஸ்டர் தானே?
புரோட்டா மாஸ் 8 வருஷமா இருந்தேன்.
ஆ, பாருங்க, எல்லாருமே இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அங்க கத்துட்டு வந்து தான் இங்க பண்றோம். அப்படி உள்ளவங்க தான் வந்திருக்காங்க. ரொட்டி சென்னை போடுற ஆளு, போரிங் போடுற ஆளு, எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாருமே. எத்தனை வருஷம் மாப்பிள்ள ஒர்க் பண்ணீங்க
மலேசியாவுக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு.
அங்க?
ஊரில் 8 வருஷமா வேலை பார்த்தேன்.
8 வருஷமா ஹோட்டல் தான்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான்.
ஓகே. இப்போ நம்ம ஊரோட புரோட்டா ஊர்ல விட அதிகமா டிஷ் கத்துக்கிட்டது இங்க தானே ரொட்டில.
ஊரில் ஆமாம், இங்கே தான் நிறைய ஐட்டம் இருக்குது. ரொட்டி ஊரில் வந்து ரொட்டி மட்டும்தான்.
ஊர்ல
ரொட்டி, அப்புறம் வந்து கொத்து பரோட்டா, அப்புறம்
ரொட்டி, முட்டை ரொட்டி, கொத்து பரோட்டா, சவுண்டா பேசு, கொத்து பரோட்டா, இதுதான் இருக்கு. நம்ம இங்க என்னென்ன போடுறோம்?
இங்கே வந்து ரொட்டி துள்ளூர் பவாங்கு, ரொட்டி சென்னை, ரொட்டி பிளாந்தா, ரொட்டி குலா, ரொட்டி சுசு, ரொட்டி டிஷ்ஷு, மௌலானா.
ஓகே.
இங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மௌலானால வந்து ரொட்டி டிஷ் மௌலானா
ரொட்டி டிஷ் முதலானா பெருசா இருக்கும், இவ்வளோ பெருசா இருக்கும்.
ஹைட்டாக இருக்கும். அது
அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழ்நாட்டுல உள்ளவங்க எல்லாம் பாருங்க, ரொட்டி டிஷ்னா ரொட்டியை வந்து பெருசா வீசி டிஷ்யூ பேப்பர் மாதிரி மடிக்கிறது, மடிச்சு பெருசா காட்டுறது. அப்புறம் வந்து ரொட்டி தெலுவரன்னா முட்டை ரொட்டி, ரொட்டி பிளாந்தானா இந்த டால்டா மாதிரியே இங்க பிளான் தான் இருக்கும். போடுங்க பிளாந்தாவை சொல்லுவாங்க இல்ல, அந்த பிளாந்தா தான் அது. அந்த பிளாந்தா வந்து அந்த ரொட்டியில தடவி அப்படியே ஹீட் பண்ணி எடுத்து கொடுக்குறது தான். அப்புறம் வேற என்ன சொன்னா,
இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து
ரொட்டி சுசு. ரொட்டி சுசுனா மில்க் ரொட்டி, மில்க் ரொட்டி.
தோசை ரூமா திருப்பி போட்டு.
தோசை ரூமாவா? தோசை ரூமானா நம்ம வீட்டு தோசை, ரூமானா வீடு, தோசைனா தோசை.
நம்ம
வீட்டு தோசை வேணுமா?
ஆமாம்.
வா உள்ள வா. நம்ம கடையில் உள்ள எல்லாத்தையும் காட்டியாச்சு. இப்போ வந்து எனக்கு இன்னைக்கு லீவு, அதனால தான் அந்த வீடியோஸ்லாம் எடுத்தோம். அப்படியே கிளம்புவோம், போயிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட வரலாம். நம்ம ரூம் பக்கத்தில் தான் இருக்குது.
Hey, how are you? Fine. <laughs> Yeah, vlog. Hi. Where is the going? Restaurant? Yeah, okay, bye bye, thank you. சாம கடை தான் சாப்பிட போகிறாங்க.